Hello friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி இன்றைக்கியோட ஃபுல் டே பிளாக் தான் வந்து உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸ்டிச்சிங் பிடிக்கும்னாலும் ஒரு லைக் போட்டு பாருங்கள். எத்தனை பேத்துக்கு ஸ்டிச்சிங் பிடிக்கும் நானும் தெரிஞ்சுக்கிறேன். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளார போகலாம். இன்றைக்கி ஃபுல் டே பார்த்தீங்க அப்படின்னா எப்படி இருந்தது அப்படின்னா, இன்றைக்கி ரொம்பவே வந்து வேலை அதிகமாக இருந்தது. ஒரு டூ டேஸ் முன்னாடி வரையுமே வந்து நேற்று அதுக்கு முந்தின நாள் வ முந்தின நாள் வரையுமே வந்து எனக்கு கொஞ்சம் ஹெவியான ஒர்க்கு. அதனால் வந்து நான் ஃபுல் டே வந்து ஸ்டிச் பண்ணுற மாதிரி தான் இருந்தது. நேற்று தான் வந்து கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆனேன். நேற்று வந்து அப்பயுமே வந்து நேற்று நான் ஓரளவுக்கு வந்து கணக்கு போட்டிருந்தேன். ஆனால் வந்து அது என்னால் முடிக்க முடியல. ரெண்டே ரெண்டு செட்டு சுடிதார் மட்டும்தான் வந்து ஸ்டிச் பண்ணியிருந்தேன். எக்ஸ்ட்ராவாக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நாலு ப்ளவுஸுக்கு வந்து கணக்கு போட்டிருந்தேன், சாதா ப்ளவுஸு. அதை வந்து முடிக்கவே முடியல. அதனால் அது அப்படியே பெண்டிங் ஆகிடுச்சு. ரெண்டு செட் சுடிதார் மட்டும்தான் ஸ்டிச் பண்ணேன். கொஞ்சம் டயர்டாக இருந்தது. அதுக்கு மேலே என்னால் ஸ்டிச் பண்ண முடியல, நான் வந்து விட்டுட்டேன். அடுத்த நாள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சரி எப்படியாவது வந்து ரெடி பண்ணி கஸ்டமருக்கெல்லாம் கொடுத்துர்லாம் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தேன். இன்றைக்கி இன்றைக்கி வியாழக்கிழமை, வெள்ளிக்கிழமை, இந்த இதில் தான் வந்து புதன், வியாழன், வெள்ளிலாம் வந்து பண்டிகை வந்து பண்டிகைக்கு எல்லாருமே ட்ரெஸ் வந்து போடுவாங்க. புதன்கிழமையும் ஓரளவுக்கு கொடுத்தாச்சு. செவ்வாய்க்கிழமையும் ஓரளவுக்கு எல்லாத்தையுமே நான் முடிச்சு கொடுத்துட்டேன். செவ்வாய்க்கிழமை கொடுத்துட்டு புதன்கிழமை கொடுத்துட்டு அடுத்து வியாழக்கிழமை தரேன்னு வாங்கி வச்சிருந்தேன், வெள்ளிக்கிழமை தரேன்னு வாங்கி வச்சிருந்தேன். லாஸ்ட்டாக ஃபைனலாக வந்து சனிக்கிழமை கொடுக்குறேன்னு வந்து வாங்கியிருந்தேன். சனிக்கிழமை தான் முடியும் அப்படின்னா கொடுங்க, இல்லைன்னா வேணாம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டேன். என்னால் என்ன டைமுக்கு முடியுமோ அந்த டைம் தான் நான் சொன்னேன். நான் சனிக்கிழமை கொடுக்குறேன்னு சொல்லிட்டு நான் அதை வெள்ளிக்கிழமையே வந்து கொடுத்துட்டாலும் பரவாயில்லை. ஆனால் வந்து நம்ம வெள்ளிக்கிழமை தரேன்னு சொல்லிட்டு சனிக்கிழமை டிலே பண்ணக்கூடாது. இந்த ஃபங்க்ஷனை பொறுத்த வரையுமே அப்படிதான். நான் இன்னைக்கு ஃபுல்லாக வந்து வீடியோஸ் எதுவுமே வந்து எடுக்க கிடையாது. ஆனால் வந்து நான் இன்னைக்கு டே எப்படி இருந்தது அப்படிங்கிறத மட்டும் நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். நேற்று கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டேன் அப்படிங்கிறதுனால இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு ஃபுல் டே வந்து ஒர்க்கு வந்து சேர்ந்து போச்சு. காலையில் வந்து சமைச்சது மட்டும்தான், மீதி எல்லா வேலையுமே எங்கள் ஹஸ்பண்டும் எங்கள் பாப்பாவும் தான் வந்து எனக்கு பண்ணி கொடுத்தாங்க. வீடு க்ளீன் பண்ணுறது, எங்கள் பொண்ணு பாத்திரம்லாம் கழுவி கொடுத்தா, அப்படி இந்த மாதிரி ஒர்க் எல்லாமே வந்து அவங்களே ஷேர் பண்ணிட்டாங்க. நான் சமைச்சு மட்டும் வச்சுட்டு காலையிலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபோன் வந்துட்டே இருக்குது. க என் ப்ளவுஸ் ரெடி ஆயிடுச்சா ரெடி ஆயிடுச்சா அப்படின்னு சொல்லி கேட்குறவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து டைம் சொல்லிக்கிட்டே தான் இருந்தேன். இப்போ ஒரு பத்து மணிக்கு கொடுக்குறேன், பதினோரு மணிக்கு கொடுக்குறேன், பன்னெண்டு மணிக்கு கொடுக்குறேன், ஒரு மணி, ரெண்டு மணி, மூணு மணி அப்படின்னு சொல்லி நான் வந்து அப்படியே டைம் அடுக்கிக்கிட்டே போகிறேன். என்னால் வந்து முடியவும் முடியலை. ஆனால் எல்லாமே வந்து கட்டிங் போட்டு தான் வந்து ஸ்டிச் பண்ண வேண்டியதாக இருந்தது. இடையில கரண்ட்டு வேற ஒரு ஒரு மணி நேரம் பக்கமாக வந்து போயிட்டு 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 வந்துக்கிட்டே இருந்தது. அட என்ன கடவுளே இது அப்படின்னு சொல்லி அப்படியே யோசிச்சுட்டு இருந்தேன். அப்புறம் லைட்டாக வேற மழை வேற பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. மழை பெஞ்சாலே வந்து கரண்ட் ஆஃப் பண்ணி வச்சிடுறாங்க.
அப்புறமேல் பார்த்தீங்க அப்படின்னா, ஃபஸ்ட்டு எடுத்தோடனே வந்து ஒரு ஒன்பது மணிக்கெல்லாம் ஒரு ப்ளவுஸை எடுத்தேன். அதை வந்து பத்து மணிக்கெல்லாமே வந்து ஸ்டிச் பண்ணி முடிச்சிட்டேன். இந்த ப்ளவுஸ் தான் அது. காலையில் மார்னிங் எடுத்தோடனே வந்து கட்டிங் போட்டேன். இதில் வந்து கை மட்டும் லைட்டாக ஃப்ளீட்ஸ் இருக்கிற மாதிரி இருக்கும். லைட்டாக வந்து சின்னதாக தூக்கின மாதிரி லைட்டாக பஃப்பு. அதுக்கு தான் வந்து கொஞ்சமாக வந்து விட்டு கட் பண்ணியிருந்தேன். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளோட இன்னொரு சேனலில் இதோட கட்டிங் வீடியோ போடுறதுக்காக வந்து எடுத்திருந்தேன். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த ப்ளவுஸை முடிச்சோடனே இதை முடிக்கிறப்ப கரெக்டாக பத்து மணி. ஒரு ப்ளவுஸ்க்கு ஒரு மணி நேரம் தான் கணக்கு போட்டேன். இந்த ப்ளவுஸை தைச்சு எங்கள் பொண்ணு இருந்தாவது கை கைக்கு வந்து கொக்கி கட்டி கொடுத்துருவோம். அப்படி இதை தைச்சு முடிச்சுட்டு கையோட கொக்கி கட்டி புடவைக்கு ஓரடிச்சு கஸ்டமருக்கு உடனே டெலிவரி கொடுக்கறதுக்கு எங்கள் வீட்டுக்காருக்கு எங்கள் வீட்டுக்கார்ட்ட வந்து கொடுத்து கொடுத்து விட்டுட்டேன். இதுக்கடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்னொரு ப்ளவுஸு இன்னொரு ப்ளவுஸும் வந்து லைனிங் ப்ளவுஸ். எனக்கு தைச்சது எல்லாமே லைனிங் ப்ளவுஸ் தான், சாதா ப்ளவுஸ் கிடையாது. அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா பதினோரு மணிக்கேட்ட தான் வந்து கட் பண்ணினேன். இதை முடிச்சதுக்கு அப்புறமேலு அப்போ நம்ம க நான் வந்து அதை கட் பண்ணி எடுத்து ஸ்டிச் பண்ண உக்காரப்ப வந்து ஒரு பதினொன்று இருபதுக்கு மேலே வந்து ஆயிடுச்சு. சரி பதினொன்று இருபதுன்னா அப்போ பன்னெண்டு மணிக்கு பக்கமாக ஆகி போயிடும். பன்னெண்டு இந்த கஸ்டமர்கிட்ட வந்து நான் ஒரு மணிக்காட்ட கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன். அப்புறம் அவங்கள்ட்டையும் வந்து கொடுத்துட்டேன். அவங்களுக்கு வெறும் லேஸ் மட்டும்தான் வந்து கழுத்துக்கு வச்சு ஸ்டிச் பண்ண சொன்னாங்க, வேறு எதுவுமே வேணான்னு சொல்லிட்டாங்க. க இன்னொரு கஸ்டமர் வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து ஒரு மூணு ப்ளவுஸ் வந்து கொடுத்தாங்க. அதில் வந்து வியாழக்கிழமை ஒரு ப்ளவுஸ் வேணும்னு கேட்டிருந்தாங்க. ஆனால் வியாழக்கிழமை நான் முடியாதுன்னு முதலே சொல்லிட்டேன். அதனால் அந்த ப்ளவுஸை சரி நான் வேறு யாராவது இருந்தால் அவங்கள்ட்ட ஸ்டிச் பண்ணி வாங்கிக்கிறேன், மீதி ரெண்டு மட்டும் நீங்கள் கொஞ்சம் லேட்டாக கொடுத்தா கூட பரவாயில்லை, நீங்கள் ஸ்டிச் பண்ணி கொடுங்கன்னு சொன்னாங்க. அந்த கஸ்டமரும் ஃபோன் பண்ணி, இல்லை நீங்கள் இன்றைக்கி ப்ளவுஸ் ஒன்று கொடுத்தீங்கன்னா பரவாயில்லை, அந்த ப்ளவுஸுமே தைக்கலை, அதை அப்படியே தான் வச்சுருக்கிறேன், கொஞ்சம் பாருங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரி நோ எடுத்துகிட்டு நோம்பிக்கு போட முடியாமல் போயிடுச்சு அப்படின்னு சொல்லி சரின்னு சொல்லி அவங்களதும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு ஒரு டிசைன் ப்ளவுஸ் மாதிரி தான் வந்து அவங்க கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா லைனிங்கு ஃபால்ஸு எல்லாமே போட்டு தான் வந்து அந்த சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு நான் வந்து அந்த டிசைன் ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணி கொடுத்தேன். இந்த ப்ளவுஸை முடிச்சுட்டு இன்னொரு லேஸ் வச்சு தைச்ச ப்ளவுஸை முடிச்சுட்டு அதுக்கப்புறமே அந்த டிசைன் ப்ளவுஸை எடுத்தேன். அந்த டிசைன் ப்ளவுஸை எடுக்கும்போது சரியாக வந்து நான் மணி வந்து செக் பண்ணிக்கிட்டே தான் இருந்தேன். ஒரு பதினொன்னே காலுக்காட்ட சாரி பன்னெண்டே காலுக்காட்ட எடுத்தேன். அதை முடிக்கும்போது பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஒன்னே கால் மணி நேரத்துலேயே முடிச்சிட்டேன். பன்னெண்டே கால்னா ஒன்னே கால் ஆயிரும்னு நினச்சேன். அப்புறம் ஒன்றரை மணிக்குள்ளாரையே வந்து அந்த டிசைன் வச்சு ஸ்டிச் பண்ணி சீக்கிரமாகவே ஸ்டிச் பண்ணி முடிச்சிட்டேன். நான் டிசைன் வந்து அவ்வளோ அளவுக்கு வந்து அதிகமாக தேடலை, ஏதோ ஓரளவுக்கு வந்து எனக்கு இது வச்சா பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி இருந்தது. அந்த டிசைனே வந்து அவங்களுக்கும் வச்சு ஸ்டிச் பண்ணி கொடுத்துட்டேன். அதுக்கு அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா அடுத்தடுத்து இன்னும் ஸ்டிச் பண்ணி தர வேண்டிய ப்ளவுசஸ் நிறையா இருக்குது. சேம் இப்போ கட் பண்ணுற மாடல் இந்த லைனிங் ப்ளவுஸ் மாதிரியே வந்து என்கிட்ட வந்து இந்த தடவை இந்த பண்டிகைக்கு ஒரு அஞ்சாறு ப்ளவுஸ் செட்டு வந்து வந்திருந்தது. இந்த இந்த சாரீ மாடல்லையே எல்லாத்துக்குமே வந்து இந்த இது தைக்கிறதும் வந்து கொஞ்சம் லேட் ஆகுது. அந்த துணி வந்து மிஷினில் வச்சா நழு அப்படியே வந்து நகரவே மாட்டேங்குது, வழுக்கிட்டு வழுக்கிட்டு போகிற மாதிரி இருக்குது. அப்படி வரப்போ பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு கொஞ்சம் அந்த இடம் எல்லாமே பிரிச்சுட்டு பிரிச்சுட்டு ஸ்டிச் பண்ணுற மாதிரி தான் இருந்தது. என்னால் இப்போயே வந்து கண்ணை கட்டி இது இதுக்கப்புறம் வந்து இன்னும் ரெண்டு ப்ளவுஸ் இதே மாதிரி இருக்குது, அதையும் வந்து ஸ்டிச் பண்ணணும். அவங்களுக்கும் வந்து நான் அடுத்தடுத்து டெலிவரி கொடுக்கணும். இதை முடிக்கிறதுக்குள்ளாரே வந்து இன்னொரு கஸ்டமர், நான் வியாழக்கிழமையே கேட்டிருந்தேனே நீங்கள் ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணலையா, சாதா ப்ளவுஸ் பெண்டிங் வச்சு இல்லைங்களா, அதை வந்து கேட்டுட்டாங்க. நான் வந்து திருப்பியும் வந்து இனி இதுக்கு மேலே தான் வந்து நான் ஸ்டிச் பண்ணணும், பண்ணி தான் வந்து நாளைக்கு வந்து வெள்ளிக்கிழமை காலையில் கொடுக்குறேன்னு வந்து சொல்லி சொல்லி இருக்கிறேன். அதனால் ரெண்டு சாதா ப்ளவுஸ் தான் இருக்கிறது வந்து இன்னும் ரெண்டு லைனிங் ப்ளவுஸ் இருக்குது. அந்த ரெண்டு லைனிங்கை முடிச்சுட்டு அதுக்கப்புறமே நம்ம வந்து அந்த சாதாவை எடுத்துக்கலாம் அப்படின்னு. இதில் வேற இடையில வந்து ஊரில் பண்டிகை போட்டிருக்காங்க அப்படிங்கிறனால இன்னைக்கு கொன் க கண்டிப்பாக வந்து கோயிலுக்கு போயிட்டு வரணும் அப்படின்ட்டு தேங்காய் பழம்லாம் நேற்றே வாங்கி வச்சாச்சு. சரின்னு போய் மட மட மடன்னு ரெடி ஆகிட்டு சுத்தமாக முடியல. போய் நான் ஒரு அரை மணி நேரம் படுத்துக்கிட்டேன். ரொம்ப முதுகு வலியாக இருந்தது. முதுகு வலியாக இருந்ததா என்னால் முடியவே இல்லை. அப்புறம் போய் ஒரு அரை மணி நேரம் படுத்து இருந்துட்டு அதுக்கப்புறமேலே நல்லா வந்து கொஞ்சம் குளிச்சுட்டு சுடு தண்ணி வச்சு குளிச்சுட்டு ஃப்ரெஷ்ஷாக கோயிலுக்கு கிளம்பி போயிட்டு வந்து தான் வந்து மீதி வந்து ஸ்டிச் பண்ணலாம் அப்படின்ட்டு. சரி, இன்னைக்கு டே வந்து நிறைய பேர்த்துக்கு எவ்வளோதான் நமக்கு கஷ்டம் இருந்தாலுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளை எது வந்து ஒரு வேலையை செய்ய தூண்டுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட அந்த யாராவது வந்து நமக்கு அர்ஜென்ட்டாக ப்ளவுஸ் வேணும்னு கேட்டாங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக நம்ம வந்து கொஞ்சம் ஸ்பீடாக வேலை செய்ய ஆரம்பிச்சிருவோம். இதுவே வந்து நம்மளை வந்து கண்டுக்காமல் நீங்கள் பொறுமையாக கொடுங்க அப்படின்னா நம்ம வந்து கொஞ்சம் லேட்டாக தான் வந்து ஸ்டிச் பண்ணி கொடுப்போம். அந்த மாதிரி இன்றைக்கி எனக்கு அடுத்து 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 ஃபோன் பண்ணி கஸ்டமர் வந்து ப்ளவுஸ் ரெடியாக ரெடியா அப்படின்னு வந்து கேட்டுகிட்டே இருந்தாங்க. அந்த எனர்ஜிலேயே பார்த்திங்க அப்படின்னா காலையிலேருந்தே ஒரு மூணு நாலு மணிக்குள்ளாரையே வந்து ஒரு ஆறு ப்ளவுஸு ஏழு லைனிங் ப்ளவுஸ் பக்கமாக தைச்சிட்டு அதில் வந்து ஒன்று டிசைன் ப்ளவுஸு ஒரு மணி நேரம் தான் ஒன்று ஒன்றுக்கும் கணக்கு போட்டேன். அதுலேயும் பார்த்திங்க அப்படின்னா இந்த கரண்ட் போன நேரத்தையெல்லாம் கட்டிங்க்கு யூஸ் பண்ணிக்கிட்டேன். கரண்ட் வர நேரத்தையெல்லாம் அப்படியே வச்சு ஸ்டிச் பண்ணிட்டேன். கரண்ட் போச்சுன்னா ஒரு ப்ளவுஸை கட் பண்ணுறது, கரண்ட் வந்தோடனே ஒரு அப்படியே போய் தைக்கிறது, இந்த மாதிரி தான் நான் வந்து பண்ணினேன். நான் வந்து இது எல்லாமே வந்து முடிச்சிட்டேன். இந்த முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு ஒரு அமௌண்ட்டு வந்து இது எல்லாமே டெலிவரி கொடுக்க கொடுக்க எனக்கு கைக்கு வந்தது. அப்போ வந்து ஒரு ஹாப்பி வரும் பார்த்தீங்களா, அந்த ஹாப்பிக்கு எந்த ஒரு ஈடு இணையுமே கிடையாது. எவ்வளோ வலியாக இருந்தாலும் சரி அப்படியே வந்து அப்படியே தூர போட்ட மாதிரி இருந்தது.
அப்பாடா இன்னைக்கு பண்ண ஹார்ட் ஒர்க்குக்கெல்லாம் எதுவும் வேஸ்ட்டாக போகல, இன்னைக்கு தைச்சதுக்கு எல்லாமே வந்து இன்கம் வந்து வந்துருச்சு. இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஓரளவுக்கு வந்து இன்கம் வந்தது. நான் அந்த இன்கம் வந்து உங்களோட ஷேர் பண்ண விரும்பலை. ஏன்னா ஒரு ஒரு சில தொழில் எல்லாமே வந்து நம்ம ஒரு சில விஷயங்கள் வந்து சொல்லக்கூடாது. அப்படி சொன்னோம் அப்படின்னா அது வந்து நமக்கு எப்படி சொல்கிறது, குறையறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கும். அதனால ஒரு சில விஷயங்களை வந்து நான் ஷேர் பண்ணுறது கிடையாது. இது எதுக்கு அப்படின்னா, நீங்களும் ஒரு தொழில் செய்கிறீங்க அப்படின்னா உங்களோட வரவு செலவு அப்படிங்கிறது மற்றவங்களுக்கு தெரியக்கூடாது அப்படின்னு வந்து நீங்களும் வச்சுக்கோங்க. ஏன்னா அதுவும் ஒரு கண்ணுப்பட்ட மாதிரி தான் இருக்கும். அப்புறம் வந்து உங்க உங்களுக்கு உடம்பு சரியில்லாமல் போகும். அப்படி இல்லை அப்படின்னா வருமானத்தில் வந்து தடை வர மாதிரி இருக்கும். இந்த மாதிரி நிறையவே இருக்கும். இதை வந்து நல்ல விதமாக எடுத்துக்கிறவங்க தான் வந்து ந பாதி பேர் இருப்பாங்க. கொஞ்சம் வந்து இதாக நினைக்கிறவங்க வந்து பாதி பேர் இருப்பாங்க. அதனால நம்ம எப்பயும் நம்ம ஒரே மாதிரி இருந்துட்டு போயிட வேண்டியதான். அதுக்காக தான் சொல்கிறேன். இது வந்து யாரையும் நான் வந்து தப்பாக மீன் பண்ணி சொல்ல கிடையாது. அதை வந்து அந்த மாதிரி நீங்களும் வந்து ஷேர் பண்ணாதீங்க. என் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு என்னோட வலி எல்லாமே அந்த ஒரு சந்தோஷத்துக்காக வந்து நான் அப்படியே சாக்ரிஃபிஷன் பண்ணிக்கிட்டேன். ரொம்ப என்னால் முடியல, ரொம்ப பேக் பெயினாக இருந்தது. இதே மாதிரி நிறைய பேர்த்துக்கும் வந்து ஸ்டிச் பண்ணணும் அப்படின்னு ஆசை இருக்குது. ஆசை இருக்கிறப்ப அவங்களுக்கு வந்து தொடர்ந்து இந்த பேக் பெயின் இருக்குது, முதுகு வலி, கை கால் வலி, கழுத்து வலி, இந்த மாதிரி எல்லா வலியுமே வந்து இருக்க தான் செய்யும். இருந்தாலும் நம்ம ஏதாவது ஒரு ப கோல் வச்சு போயிட்டுருப்போம் இல்லைங்களா? அப்படி போகும்போது இது எல்லாமே வந்து ஒரு பெரிய விஷயமா வந்து தெரியவே தெரியாது. கண்டிப்பாக என்னோட நான் வந்து இந்த வலியெல்லாம் சாக்ரிஃபிஷன் பண்ணிக்கிட்டதுக்கு கடைசியாக என்ன வந்து என்னோட எனக்கு கிடைச்சிது அப்படிங்கிறதையும் வந்து இந்த வீக்கெண்டில் வந்து நான் உங்களோட வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். இன்றைக்கி இந்த பிளாக் வந்து உங்களோட ஷேர் பண்ணதில் எனக்கு ரொம்பவே வந்து ஹாப்பி. நீங்கள் நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு லைக்கும் சப்ஸ்கிரைபும் என்னையும் மோட்டிவேட் பண்ணும். இதுதான் அந்த டிசைன் ப்ளவுஸை அவசர அவசரமாக வந்து ஸ்டிச் பண்ணினேன். நல்லா ஓரளவுக்கு நீட்டாக தான் வந்திருக்கு. நம்ம இருக்கிற ஏரியா சைடில் இந்த மாதிரி தான் வந்து அதிகமாக போடுவாங்க. இதோட ஸ்டிச்சிங் வீடியோவும் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.